கம கமன்னு மணக்க மணக்க காரக்குழம்பு எல்லாருமே வைக்கலாங்க. ஆனால் அதுக்கு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீட்டிலே சிம்பிளாக பண்ணிடலாம். ஒரு 1/4 கப்பு பருப்பு எடுத்துக்கோங்க. நம்ம சாம்பார் பருப்பு தான். அது வந்து ஒரு கடாயில் போட்டு நல்லா பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக நம்ம பொன்னிறமாக அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தாலே அது சூப்பராக அந்த மாதிரி கலர் மாதிரி வறுத்து வந்துடும். இதை ஒரு பாத்திரத்தில் இல்லைனா ஒரு பிளேட்டில் தட்டி ஆற வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அது வறுத்து எடுத்துக்கணும் நம்ம. இப்போது அதே 1/4 கப்பு உளுந்தம்பருப்புங்க, உருட்டு உளுந்து தான், தோல் எடுத்த உருட்டு உளுந்து. இதையும் அதே கடாயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பொன்னிறமாக அது கருகிடக்கூடாதுங்க. நீங்கள் வந்து தீயை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தீங்கன்னா அது கருகிடும். அதே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எல்லாமே வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது இதையும் நல்லா வறுத்தாச்சு. ஒரு பிளேட்டில், அதே பிளேட்டில் நம்ம ஒரு சைடில் கொட்டி இதையும் ஆற வச்சுக்கலாம் அது கூடால. இப்போது சிறுபேத்தம் பருப்புன்னு சொல்லுவாங்க, சிறுபயிரை உடச்சி தோல் உடச்சி எடுத்தது. இதையும் அதே 1/4 கப் எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே நம்ம காரக்குழம்புக்கு என்ன கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்குறது தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கணும்னா நீங்கள் இந்த பவுடரை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பொன்னிறமாக இதையும் வறுத்து அதே பிளேட்டில் ஒரு ஓரமாக நம்ம கொட்டி வச்சிடலாம். இப்போது முழு தனியாக எடுத்திருக்கேங்க. இந்த தனியாவையும் அதில் கொட்டிடலாம். இது வந்து அரை கப் எடுத்திருக்கேன். முதல்ல சேர்த்த பருப்பு, உளுத்தம் பருப்பு, சிறு பருப்பு இது எல்லாமே 1/4 கப் எடுத்துகிட்டு தனியாக மட்டும் அரை கப் எடுத்திருக்கேன். இந்த தனியாவையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து அதே பிளேட்டில் ஆற வச்சுருங்க. இது எல்லாமே நல்லா ஆறட்டுங்க. உங்களுக்கு அர்ஜென்ட் உடனேனா நீங்கள் ஃபேனில் கூட ஆற வச்சு நீங்கள் திரித்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா அப்படியே வெளியே ஆற வச்சுருங்க. இப்போ ஒரு 5லேருந்து 6 முழு வத்தலுங்க, காஞ்ச முழு வத்தல் எடுத்திருக்கேன். இந்த முழு வத்தலையுமே நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் விறகடுப்பு இருக்குன்னா அதில் சுட்டு எடுத்துக்கலாம், வத்தல் சுட்டு எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அது உங்களோட விருப்பம்தான். சூப்பரான இந்த வத்தலையும் நம்ம அது கூட வச்சு ஆற வச்சிடலாம். வத்தல், மல்லி, அப்புறம் சிறுபருப்பு, உளுந்தம்பருப்பு, பருப்பு இது எல்லாமே சேர்த்து நம்ம சூப்பராக வறுத்து எடுத்தாச்சு. அதை இப்போ நம்ம ஆறவும் வச்சுருக்கோம். ஆறுனா தான் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு எடுத்தால் ஃபைன் பவுடராக நமக்கு சூப்பராக கிடைக்கும். இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த அளவு எல்லாமே ஒரு நேரத்துக்கு நீங்கள் காரக்குழம்பு வைக்கிறதுக்கு தான். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் அதே போல் வறுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி சேர்த்திங்கன்னா மணம் சூப்பராக இருக்குங்க. கம கமன்னு சூப்பராக மணத்தோடி இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக தூள் தூளாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து காரக்குழம்பு வைக்கும்போது இதை கொட்டினா போதுங்க. இப்போ நான் சொன்னது எல்லாமே ஒரு டைம் நீங்கள் காரக்குழம்பு வைக்கிறதுக்கான பவுட்ரு தான். இந்த கணக்கை நீங்கள் வச்சுட்டு நீங்கள் இதை சேர்த்து கூட வைக்கலாம். ஒன்றும் நம்ம வறுத்து சேர்க்குறனால கெட்டு போகாது சீக்கிரத்தில். சூப்பரான காரக்குழம்பு பொடிங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க.
முக்கியமாக காரக்குழம்பு பிடிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணி விட்ருங்க. ரொம்ப தூள் தூளாக பவுடராக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த பவுடர் யூஸ் பண்ணி சூப்பரான காரக்குழம்பு எப்படி செய்கிறதுங்க வீடியோ கூடிய சீக்கிரமே அப்லோட் பண்ணுறேன். அதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாட்டா, ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.